இங்க பாருங்க தண்டபாணி என்ன, நீங்க நினைக்க மாதிரி எல்லாம் கிடையாது அந்த பொம்பளை.
ஆமாங்க, அந்த பொம்பளை ரொம்ப தங்கமான மனுஷங்க. இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாது. அது எதுவும் போன கவனிச்சிருக்காதா இருக்கும்னு நினைக்கேன். வண்டியில வந்துகிட்டு இருக்காவல்ல, அந்த இறக்கு செல்ல எதுவும் கேட்டிருக்காதா இருக்கும், அதான் எடுக்கலன்னு நினைக்கேன். அந்த பையன் நம்பர் என்கிட்ட இருக்கும். அந்த பயலுக்கு வேணா நான் போன் பண்ணி பார்க்கேன்.
பண்ணு, இப்ப போன பண்ணு. நான் என் பிள்ளைகிட்ட இப்ப பேசியே ஆகணும்.
இங்க பாருங்க, நீங்க ரொம்ப கொந்தளிக்காதீங்க. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு சோனி பத்திரமா திரும்பி வந்துருவான்னு.
இருங்கங்க, போன் பண்ணி பார்க்கேன் அந்த பயலுக்கு. என்னாச்சுன்னு தெரியலையே, இது யாரும் போன் எடுக்க மாட்டேங்குவல. இந்த மனுஷன் வேற ஆட ஆடுன்னு ஆடிட்டு அடக்காரு. என்ன ஆக போதோ தெரியல. இன்னைக்கு கதை நம்ம கதை நம்ம சோழியை முடிச்சிருவாங்க போல இருக்கு. அவ்வளோ வரும் எல்லாம் என் நேரம். நான் என் பிள்ளைய ஒழுங்கா கவனிச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? அவளும் சொல்லாம கொள்ளாம இறங்கி நம்ம உயிரை போட்டு வாங்கியா. இந்த மனுஷன் கடந்து அடி வாங்கி ஊரே கேவலப்படி இணங்க கடந்து சிரிக்க அளவுக்கு வேடிக்கை பார்க்க வச்சுட்டாரு இந்த மனுஷன். சொல்லியதை எதுனா காதுல வாங்கினாதானே. இந்த பயலுக்கும் போவது போன எடுக்க மாட்டேங்கானே.
இந்தாங்கண்ணே காசு. ஆ கொண்டாப்பா. சோனி அம்மா தான் கால் பண்றாங்க, என்ன விஷயம்னு தெரியலையே. சரி எடுத்து பேசி பாப்போம் என்னன்னு. ஆ சொல்லுங்கம்மா. அவங்களுக்கு ஃபோன் பண்ணீங்களா? எடுக்கலையா? ஃபோன் கார்ல இருக்கும்னு நினைக்கமா. சரி வாங்க போலாம்.
ஐயா அடுத்து வண்டியை ஒரு துணி கடையாக பார்த்து நிப்பாட்டேனே. நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட போவோம்ல. போகும்போது ஒரு ரூம் எடுத்துட்டு அங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஃப்ரீ ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போகலாம்.
ஆமாம்மா, நாங்கள் ஜூஸ் குடிக்கிறதுக்காக இடையில வண்டியை நிப்பாட்டிட்டு ஜூஸ் குடிக்க வந்தாங்க, கரும்பு ஜூஸ். அதனால வண்டியில கிடக்கும்னு நினைக்கேன். சோனி ஃபோனும் சுவிச் ஆஃபா? ஒருவேளை சார்ஜ் இல்லாமல் இருக்குமோ என்னமோ. சரி வேணா ஃபோனை கொடுக்கட்டுமா உங்ககிட்ட?
ஆமையா, கொஞ்சம் போன குடியா என் மோவாகிட்ட.
ஆ சரிம்மா, இந்தா கொடுக்குறேன். அம்மா இப்போ யாருக்கு ட்ரெஸ் எடுக்க போறீங்க?
இந்த அந்த பிள்ளை சோனியாளுக்கு தான் ட்ரெஸ் எடுக்கணும்.
அதான் மாடல இவங்க ரெண்டு பேரும் துணி எடுத்தாங்கல்ல, அதுல ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்க வேண்டியது தானே?
அவ்வளோ ரெண்டு பேரும் தர முடியாள்வாளாம். அவ்வளோ துணி எடுத்தது அவ்வளோலே வச்சுட்டு போட்டோம். இவளுக்கு புதுசாக வேற ஒன்றும் எடுத்து கொடுத்துக்கிடுவோம்.
ம் சரிம்மா, அப்போ போற வழியில ஒரு நல்ல கடையை பார்த்து அப்போ நிப்பாட்டுறேன். அத்தை உங்க ஃபோனு கார்ல இருக்கோ?
ஆமையா என்னாச்சு?
இந்தா சோனி அம்மா தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஃபோன் எடுக்கலன்னா தான் எனக்கு கூப்பிட்டுருக்காங்க.
அபியாயா கொண்டா அவியலா பேசுறாவே?
ஆமா அவியதான், சோனிட்ட பேசணுமா.
சரி சரி, அப்போ அவகிட்ட கூட அவ முத பேசட்டும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிடியேன்.
ஆ சரித்த, இந்தா சோனி பேச, உங்க அம்மா தான் லைன்ல இருக்காவ. உன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்லையா இருக்கு?
ஆமாண்ணா, என் செல்லு சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிருச்சு. நானே மார்க் பார்த்துட்டு எங்க சந்தியாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன். ஃபோனில் சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிருச்சு.
அப்படியா? அப்புறம் எங்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல, நாங்க யாராவது ஃபோன் தந்துருப்போம்ல பேசுறதுக்கு. சரி உங்க அம்மா தான் லைன்ல இருக்காங்க, பேசு பேசு முத பேசு, நம்ம கதையை அப்புறம் பேசிக்கிடலாம்.
ஆ சொல்லுமா. எம்மா அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஆ எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
இல்ல நீங்கள் வேணாம் போய் காரில் உட்காருங்க, நான் வாரேன்.
ஆ சரிம்மா. சஞ்சனா வா, நம்ம போய் காரில் உட்காரலாம்.
இந்தா உங்க அப்பா இங்க ஆடு ஆடுன்னு ஆடிட்டு அடக்காரு, உன்னைய சென்னையிலே விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு. கழுத்தை பிடிச்சு அந்த மனுஷன் என்ன ஏதுன்னு கேட்காம என்னைய வீட்டை விட்டு வெளியே துரத்தியாரு. ஒரு வார்த்தை அவர்கிட்ட நீ பேசிரு. அவருக்கு இப்ப நீ பத்திரமா இருக்கியா இல்லையான்னு தெரிஞ்சாகணுமா. அதனால நீ ஒரு வார்த்தை அவர்கிட்ட சொல்லிரு, வந்துருவேன் நல்லபடியா தான் இருக்கேன்னு.
லட்சுமி கொண்டாணி போன முத நான் என் மொவா கிட்ட பேசட்டும்.
இந்தா குடுக்கேம்மா, இந்தாங்க பேசுங்க உங்க மொவா கிட்ட, நல்லா தான் இருக்காளாம். ஆ சரிம்மா குடு, நான் பேசுறேன்.
எம்மா என் மொவளே நல்லா இருக்கியாம்மா? உன்னைய காணுன்னு தான் தவிச்சு போயிட்டேன் பத்துக்கு அப்பா. நீ இப்போ பத்திரமா தானே இருக்கா?
ஆ ஆமாப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பத்திரமா தான் இருக்கேன். நான் வந்துருவேன், ஆனால் வரதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கேன்.
ஆ சரிம்மா, ஏதாவதுன்னா அப்பாவுக்கு போன் அடி என்ன?
ஆ சரிப்பா.
சரி இந்த போனை நான் அம்மா கிட்ட கொடுக்கேன்.
ஆ கொடுங்கப்பா.
இந்த அப்படி லட்சுமி உன் மொவா உன்கிட்ட பேசணுமா?
நீர் உங்க மொவ கிட்ட பேசிட்டீர்ல, நீங்க வைங்க, நான் அப்புறமா பேசிக்கிட்டேன் அவகிட்ட.
பிடி பிள்ளைகிட்ட ரெண்டு வார்த்தை பேசு ஆறுதலா.
ஆமா ஆறுதெல்லாம் நல்லா பேசினாவ போட்டுக்கிட்டு சொல்ல சொல்ல கேட்காம தூக்கி போட்டு மீச்சிக்கிட்டு இப்ப பேசணுமாமா. நான் தான் சொல்லியேனே அவ நல்லா தான் இருக்கா பத்திரமா இருக்கான்னு, எங்க கேக்கியரு?
சரி சரி சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வை.
கொண்டாங்க போனேன். ஆ எம்மா சோனி, வயிற்றுக்கு ஏதாவது சாப்பிட்டியா? ஆ அதெல்லாம் சாப்பிட்டேம்மா.
சோனி கொஞ்சம் ஃபோனை கூட நான் உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறேன்.
ஆ எம்மா ஆண்டி உங்ககிட்ட பேசணுமா? அந்த ஃபோனை கொடுக்க. ஆ குடு குடு.
ஃபோன் பண்ணியிருந்தீங்களாக்கா? ஃபோனுக்கு ஆறில் கிடந்து பார்த்துக்கிடுங்க. நாங்கள் எப்படியும் சாயங்காலம் வந்துடுவோம்க்கா, நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. நேராக உங்கள் வீட்டுக்கு தான் வருவோம், வேற எங்கேயும் போக வேண்டாம்.
பரவாயில்ல பரவாயில்லக்கா, நீங்க திருச்செந்தூர் வந்துட்டா கூட சொல்லுங்க, நாங்க அங்க வந்து கூட பிள்ளைய கூட்டுக்கிடுறோம். வேற உங்களுக்கு என்னத்துக்கு சிரமம்?
இல்லை இல்லை, இதில் என்ன இருக்குது? ஏன்னா எப்படியும் பொழுது ஆயிரும், ஆறு மணி மேலே ஆயிரமா இருக்கும் நாங்கள் வந்து சேர. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த இருட்டுக்குள்ளே அங்கேயும் அலையாண்டா. நாங்கள் நேராக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் பிள்ளைய விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு போய்க்கிடியோம்.
ஆ சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா. பத்திரமா பாத்துக்கிடுங்க பிள்ளைய.
ஆ சரி, அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஆ அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா, நான் பாத்துக்கிட்டேன். சரி வைக்கட்டுமா?
ஆ சரி, காப்பா வைங்க.
இப்போ புரிஞ்சுக்கிட்டியலா?
சரி ஏதோ பெத்த பிள்ளைய தொலைச்சிட்டு வந்துட்டாளன்ற ஆத்திரத்துல அடிச்சு விட்டேன். யாரா இருந்தாலும் அதானே பண்ணுவாவே.
இதுக்குதான் புருஷன் மாறுவ கொஞ்சம் பொண்டாட்டி என்ன சொல்லியான்னு காதுல வாங்கணும். சொல்றத எதையும் காதுல வாங்காம இப்படி அவசரம் கொடுக்க கணங்க மேல கையை வச்சா இப்படிதான் இருக்கும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிறது இதுதான்.
சரிக்கா சரிக்கா விடுங்க விடுங்க. சரி உங்களை வீட்டுல எல்லாம் தேட போறாவ. சரி நீங்க கிளம்புங்க.
போக வேண்டியதுதான், வேற இங்கேயே இருக்க போறோம். ஆமா இந்த பிள்ளைகள் எங்க போச்சு? ஏதோ ரிசல்ட் பாக்கேன்னு சொல்லிட்டு போச்சு போல, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே.
ஐயா ஆமாம், சோனிக்கும் ரிசல்ட்டு தானே.
ஆமா பிள்ளைகிட்ட அதை கேட்காம விட்டுட்டேன் பத்தியா. அவ எதுவும் போட்டுக்கிட்டு பார்த்தாலா என்னன்னு தெரியலையே. இந்த சந்தியா பாப்பால அவளை எங்க? அவளவும் ரிசல்ட் பாக்கேன்னு உள்ளதான் போச்சுவே, ஒன்னும் வெளியே வர காணுமே, கூப்பிட்டு பாருங்க. எல்லாம் ஏ சந்தியா, எல்லாம் சதீஷ் நீ பாஸ்ல?
ஜெகனே நீயும் பாஸு.
என்னது, நாங்க ரெண்டு பேரும் பாஸ் ஆயிட்டோமா?
பாரு சதீஷ், மார்க் என்ன ஏதுன்னு கூட கேட்கல. பாஸ் ஆயிட்டேன்னா தான் ஆளு எப்படி துள்ளி குதிக்கின்னு பாரு.
ஏ நாங்க ரெண்டு பேரும் பாஸ் ஆயிட்டோம். ஏ ஆக்கு பாக்கு வெத்தல பாக்கு டாமு டூமு டையா. எல்லாம் மார்க் என்னன்னு தெரிஞ்சுக்கிடாண்டாமா? அது என்னத்துக்கு எங்களுக்கு, அதான் பாஸ் ஆயிட்டோம்ல, அது போதாதா?
இருங்க, இருந்தாலும் உங்க மார்க்கெல்லாம் நாங்க காட்டிரியோம்.
எல்லாம் இந்தா சதீஷ் உன் மார்க்க பாரு. ஏய் டோட்டல் முன்னூத்தி நாற்பது. வாவ், எல்லாத்துலயும் மார்க் நாற்பத்தொன்பது, நாற்பத்தாறு, அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபதுல எடுத்திருக்கேன் நான். Oh my god, computer science. ம் சூப்பர். முன்னூத்தி நாற்பது மார்க், நம்பவே முடியல எனக்கு.
ஐயையோ, இவனே முன்னூத்தி நாற்பது எடுத்துட்டானா? அப்ப நான் என்ன மார்க்குன்னு தெரியலையே. ஜஸ்ட் பாஸ் தான் இருப்பேனோ? இல்ல இல்ல, இவனை விட நான் கூட தான் எடுத்திருப்பேன். சந்தியாக்கா என் மார்க்கை காட்டுங்க. டா காட்டிட்டா போச்சு. ஏய் நான் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டுல உன்னை விட ஆறு மார்க் தான் கம்மின்னு நினைக்கிறேன். ஆறா எட்டு மார்க்கா?
எட்டு மார்க்ல என்ன, என்னை விட நீ எட்டு மார்க் கம்மி. பாத்தியா, நான் உன்னை விட எட்டு மார்க் கூட.
பத்தியால படிக்கல படிக்கலன்னு என்னை ஏமாத்திட்டல நீ.
நீ தான் ஃபெயில் ஆயிருவே என்ன, இந்த பாஸ் ஆயிட்டல்ல. ஆனா நான் பாஸ் ஆனதுக்கு காரணம் இந்த சந்தியா தான். இவ தான் என்னைய விடாம படிக்க வச்சுக்கிட்டே இருந்தா, அதனாலதான் நான் பாஸ் ஆனேன்.
ஆனா இதுல சோனி இவ்வளவு மார்க் எடுத்தது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னை விட அதிகமா மார்க் எடுத்திருக்காள.
ஆமா சந்தியா, என்ன விடையும் மார்க் அதிகம்.
எனக்கே இப்ப பொறாமையா இருக்கு தெரியுமா? அவளை எப்பயும் எங்க அம்மா படிக்கல படிக்கலன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பா. இப்ப பாரு படிச்சு என்ன மார்க் எடுத்துட்டா. முத இதை போய் எங்க அம்மா கிட்ட சொல்லணும். வாங்க போய் போவோம்.
ஆமா, நானும் இன்னும் எங்க அம்மா கிட்ட மார்க் சொல்லல. வாங்க போலாம். எம்மா,
என்னத்துக்கு இப்படி அவ்வளவும் அலறிக்கிட்டு ஓடிடுறது? ரிசல்ட்டை பார்த்துட்டா?
எம்மா, நான் பாஸ் ஆயிட்டேன் தெரியுமா?
பாஸ் ஆயிட்டா தெரியல, மார்க் என்ன?
கொம்மி, மார்க்கெல்லாம் கேட்காதவ. உன் பையன் நான் பாஸ் ஆனது உனக்கு போதாதா? மார்க் தான் உனக்கு இப்ப ரொம்ப முக்கியமா?
ஆமால, அப்பதானே உன்னைய காலேஜ் சேர்க்க முடியும். நீ ஜஸ்ட் பாஸா ஆயிருப்ப, அந்த மார்க் வச்சுக்கிட்டு காலேஜ் போனா கேவலமா இருக்கும்.
எவ கொம்மி, நான்லாம் பாஸ் ஆகுறதே பெருசு. என்கிட்டலாம் நீ ரொம்ப எதிர்பார்க்காத பத்துக்க. சரி, இருந்தாலும் உன் ஆசைக்காண்டி சொல்லியே முன்னூத்தி நாற்பது மார்க் எடுத்திருக்கேன்.
இல்ல அவ்வளவுதான் எடுத்தியா?
எனக்கு இதுவே அதிகம், நீ வேற சும்மா இருமா. நான் பசங்களுக்கெல்லாம் சொல்லி ட்ரீட் வைக்க போறேன். சரி, நான் இப்போ போயிட்டு வரேன், பாய். எல்லாம் ஜெகன் ஓடியா போலாம். எல்லாம் அவங்கிட்டயும் மார்க் சொல்லணும்.
அம்மா சோனி மார்க் என்னன்னு தெரியுமா?
என்னடா பாஸ் ஆயிட்டாளா?
என்னது பாஸ் ஆயிட்டியாவா? மார்க் என்னன்னு கேட்டேன்னா அப்படியே ஷாக் ஆயிருவ. இங்க பாரு, ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு மார்க்கு.
எல்லாம் இது சோனி எடுத்த மார்க்கா?
எல்லாம் பூமாரி நீ என்ன மார்க்கு?
நான் ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணுமா. சோனியை விட ஒரு மார்க் கம்மி.
எல்லாம் என்ன சொல்ற? எல்லாம் நம்பர் ஏதோ மாத்தி போட்டுட்டியெல்லாம், பேரக்கிற ஏதும் பாரு. ஏம்மா இல்லம்மா, அவ என்னை விட மார்க்கு கூட தான்.
அவ எப்படி எப்படி மார்க் எடுத்தா? ஏதோ பேப்பர் கீப்பர் தப்பா திருத்தி விட்டாவளோ?
எம்மா இந்த முறை அவ நல்லா படிக்க தான்பா செஞ்சா. நான் நிறைய டெஸ்ட் எல்லாம் வச்சோம்ல, அதுலலாம் அவ நல்ல மார்க் தான் எடுத்திருந்தா.
இருந்தாலும் அவ பயமா இருக்கு பயமா இருக்கு மறந்துடுவேன் மறந்துடுவேன்னு சொல்லிக்கிட்டு நம்மகிட்ட அப்படியே பெணாத்திக்கிட்டே இருந்தா. ஆனா பரீட்சை நல்லா தான் எழுதியிருந்திருக்கா. நம்ம தான் அவளை நம்பலை.
அட பரவாயில்லையே, ஏன் சோனி மவளா இவ்வளோ மார்க்கு?
பாத்தியலா லட்சு, சோனி எவ்வளோ மார்க் எடுத்திருக்கான்னு? அந்த பிள்ளைய படிக்க மாட்டா, ஒன்றுத்துக்கு ஆவண்டா ஒன்றுத்துக்கு ஆவாண்டான்னு நீங்கள் சொல்லி சொல்லி அந்த பிள்ளையே பயந்து பயந்து படித்து படித்து உங்ககிட்ட திட்டு வாங்கக்கூடாதுன்னு இவ்வளோ மார்க் எடுத்திருக்கு. அப்பையும் நீங்கள் நம்ப மாட்டேங்க என்ன?
அதானே, அந்த பிள்ளை மேல இப்படி ஒரு முத்திரையை பதிக்காதீங்க பதிக்காதீங்க, அது படிக்கும் நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைன்னு சொன்னா கேட்கறது கிடையாது. இல்லடா, அவ பரீட்சைக்கு போகும்போதும் சரி வரும்போதும் சரி ஒய்யையோ ஐயையோன்னு பெணாத்திக்கிட்டே இருப்பாளா. அதான் அவ மேல நமக்கு நம்பிக்கை வர மாட்டேங்கு.
நீங்கள் ஒன்றுத்துக்கு ஆக கூமுட்டா கூமுட்டன்னு சொல்லி எப்படி ஆக்கி வச்சிருக்கிய? வேற அவள் நல்லா எழுதியிருக்கேன், நல்லா பாஸ் ஆயிடுவேன், நிறைய மார்க் வாங்குவேன்னு சொன்னால் வேற அது மாதிரி வாங்கலைன்னா நீங்கள் திட்டுவியல்ல? அதுக்கு பயந்து தான் அந்த பிள்ளை அப்படி சொல்லியிருக்கோம்.
ஆமா, ஆனா அவ ராத்திரி முழுக்க கடந்து படிச்சுட்டு தான் கிடந்தா. எழுதி எழுதி பாருன்னு சத்தம் போட்டேன், எழுதி எழுதி பார்த்துட்டு நடந்தா அந்த சந்தியாவும் குறைக்கி பரிச்சை கிரிச்செல்லாம் வச்சா. அதனால ஒருவேளை பாஸ் ஆயிருப்பாளா என்னமோ, நிறைய மார்க் வாங்கியிருப்பாளா இருக்கும்னு நினைக்கேன். பரவாயில்ல, நம்ம அப்படி சொன்னதுனால தானே இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கா. நீ இல்லாட்டினா இவ்வளவு மார்க் வாங்கியிருக்க மாட்டல்ல. எல்லாம் என் சந்தியா அம்மாவா சொல்லி கொடுத்ததுதான் அவ இவ்வளவு மார்க் எடுக்கையும் காரணம்.
பாத்தீங்களா, அப்போ கூட நீங்கள் உங்கள் மூத்த பிள்ளைய தான் பெருசாக சொல்கிறீங்க. உங்கள் மூத்த மோளை விட அவள் அதிக மார்க் எடுத்திருக்கா. நீங்கள் அவளை பாராட்ட மாட்டேங்கியல.
ஆமா, இதுதான் லட்சுக்கிட்ட இருக்க பெரிய கெட்ட பழக்கம்.
சரி லட்சம் ட்ரீட்டுங்க.
என்னெல்லாம் ட்ரீட் வைக்கிறது? என் மொவளே என்ன வீட்டுக்கு வரல. அவ வந்தப்புறம் அவளுக்கு வரும்போது ஏதாவது ஸ்வீட்டு செஞ்சு வைக்கணும் அவளுக்காண்டி. லட்சுமி, வீட்டிலே கேசரி செஞ்சு தந்து ஏமாத்தி விடாத. ஏதாவது ஸ்வீட்டு லட்டு கிட்டு ஏதாவது பூந்தி வாங்கிதா. ஆமா, ஒரு காக்கிலோ லட்டை வாங்கி பூந்தியாக்கி அவ்வளோ இருக்கும் கொடுத்துட வேண்டியதுதான். சரி, நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு வரோம். வந்த நேரத்துல இருந்து இங்கதான் இருந்து உங்களோட பஞ்சாயத்தை பார்த்துருக்கு.
ஐயா ஆமாம், எங்கள் மாமியாரும் தியாடம் இன்னைக்கு வாரேன்னு சொன்னாவளோ இன்னும் காணுமேன்னு. சரி, வீட்டுக்கு போயிட்டு நாங்களெல்லாம் அப்புறம் வருவோம், எங்களுக்கு ட்ரீட் ரெடியாக இருக்கணும் சொல்லிட்டேன்.
ட்ரீட் கீட்லாம் எனக்கு தெரியாது. எங்க வீட்டுக்காரர் இருக்காருல, அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கிடுங்க எதா இருந்தாலும். எனக்கு தெரியாதப்பா.
என்ன தண்டை பண்ணி என்ன ட்ரீட் வைப்பீங்களா இல்லையா?
சரி, ட்ரீட் என்ன வேணும்?
அங்கே என்ன ட்ரீட்டுன்னதும் சரக்கு கிரக்கா கேட்க போகிறோம்? ஏதாவது பண்டம் பலகாரம் திங்க தான் கேட்க போகிறோம், ஸ்வீட்டு.
சரி வச்சிருவோம். சரி, நீங்க ரெண்டு பேரும் இங்க வெயிட் பண்ணுங்க, நான் தான் வந்துடுறேன். சாப்பாடு ஆர்டர் பண்ணா ரூம்க்கே வந்துடும். அதனால உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. அத்தங்க ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு அப்புறமா போலான்னு இருக்காங்க. அதனால நீங்க இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
இல்ல சஞ்சய், நீ இப்ப எங்க போற?
ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
சரணத்தா, நீங்களும் எங்க போறீங்க? சஞ்சய் தான் எங்களை இங்க டிராப் பண்ணிட்டு உங்களை துணைக்கு விட்டுட்டு போனா, அவங்களாம் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு. இப்ப நீங்களும் விட்டுட்டு எங்க போறீங்க?
நாங்க கீழே பக்கத்துல தான் போறேன், உடனே வந்துருவேன். நீங்க சேஃபா உள்ள இருங்க, லாக் பண்ணிட்டு. நான் வந்தேன்னா கால் பண்றேன். லஞ்ச் கூட நான் வந்த அப்புறமா ஆர்டர் பண்ணா கூட போதும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் இப்போ வந்துருவேன், போயிட்டு வரேன்.
என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? சரி சஞ்சனாவா உட்காரு. ஆளாளுக்கு நம்மளை தனியா விட்டுட்டு போறாவ, நம்மளும் பேசாட்டிக்கு துணி கடைக்கு போயிருக்கணுமோ? அம்மா தானே நம்மள நீங்க வர வேண்டாம், நீங்க ரூம்ல போய் இருங்கன்னு சொல்லிட்டு இங்க விட்டுட்டு போனாங்க. ஆமா அத்தை கோவமா இருக்காங்க. நம்ம நம்ம ட்ரெஸ் எதையும் ஒண்ணு அந்த பொண்ணுக்கு கொடுக்கலல்ல, அதனால. ஆமா நம்ம ட்ரெஸ் எதனா எடுத்து கொடுத்துருக்கணுமோ ஒண்ணு. சேச்சே நானும் அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்கவே மாட்டேனே. நம்ம அந்த மால்ல எவ்வளோ ரேட்டுக்கு என்ன காசு கொடுத்து வாங்கணும், அதை இவளுக்கு தூக்கி சும்மா கொடுக்கணுமாக்கும்? வாய்ப்பே இல்லை. எனக்கும் நான் எடுத்திருந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்து, அதனால தான் கொடுக்கல, இல்லாட்டினா கொடுத்துருந்துருப்பேன். சரி இப்போ அதுக்குன்னு ஒன்றும் வாங்கி கொடுக்காமலாம் விட போறாங்க, அதான் அத்தை வாங்கி கொடுக்குறாங்களே, அதனால நீ பெருசா ஓரி பண்ணிக்காத. அவங்க நல்லா வெயில்ல சுத்திட்டு வரட்டும், நம்ம ஏசியை போட்டுட்டு நல்லா ஒரு தூக்கம் தூங்குவோம் வா. ஆமா அதுவும் சரிதான்.
நம்ம சரண்யாக்கும் சோனிக்கும் சர்ப்ரைஸாக ஒரு கேக் கட்டிங் பண்ணிடலாம். ஏன்னா ரிசல்ட் வந்தது அவங்க செலிப்ரேட் பண்ண மாதிரியே தெரியல, ரெண்டு பேருமே டல்லாக தான் இருக்காங்க. சரி நம்ம ஒரு கேக் மட்டும் வாங்கிட்டு வருவோம். ஒரு ஹாஃப் கேஜி வாங்கினாலும் போதும்ல. எனக்கும் என்னன்னு தெரியல, திடீர்னு ஐஸ் கேக் சாப்பிடணும் போல இருக்கு, வாங்கிட்டு வருவோம்.
உனக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்கமா. ஆ சரி ஆண்டி, எனக்கு சிம்பிளா போதும். அங்கே நிற்கிறதுல ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைகிட்ட கேட்டு போய் பார்த்து எடுத்துக்க. ஆ சரி ஆண்டி.
இதெல்லாம் என்னது நைட்டியா? ஏதோ ஹாரர் மூவிக்கு பேய் காஸ்டியூம் மாதிரில இருக்கு அவ்வளவும். இதைத்தான் அவ்வளோத்தையும் வாங்கி போட்டுக்கிட்டு பேய் மாதிரி தெரியுது போலோ. இது என்னது சின்ன குழந்தைங்க போடுற ஜிமிஸா? சரி இதுக்கு மேலே இங்கே நின்னா சரிப்பட்டு வராது, நம்ம வெளியே போய் நிற்போம், அவங்க வாங்கிட்டு வரட்டும். ஆ மச்சான் சொல்லு மாப்ள. ஆமா எங்க இருக்க? துணி எடுத்துட்டீங்களா இல்லையா? ஆ அவங்களாம் துணி எடுத்துக்கிட்டே இருக்காங்க, நான் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன மாப்ள சொல்லு. ஆ மச்சான் நான் வந்து இப்போ சரண்யாக்கும் சோனிக்கும் ஒரு கேக் வாங்கி செலிப்ரேட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். சரி இங்க ஹோட்டலுக்கு கீழே ரெஸ்டாரண்ட் இருக்கு, இங்கே எல்லாமே கிடைக்குது. அதனால நான் கேக் இங்க சொல்லிட்டு இங்க கீழே ரெஸ்டாரண்ட்ல தான் வெயிட் பண்றேன். மேலே ரூம்ல சரண்யாவும் இவ சஞ்சனாவும் இருக்கா, ரெண்டு பேரும். நீங்க வந்ததுக்கு அப்புறம் மேலே போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. வந்ததுக்கு அப்புறமா இங்க வச்சு சாப்பிட்டுட்டு இங்கே கேக் கட் பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஊர் கிளம்பிடுவோம். ஆ சரி, அதுக்கெல்லாம் டைம் இருக்குமா? ஏய் ஒரு கேக் கட் பண்றதுக்குள்ள என்ன டைம் ஆயிர போகுது? நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கேக்கை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான், அவ்வளோதான். ம் சரி ஓகே ஓகே. அப்போ சர்ப்ரைஸாக ரெடி பண்ணியிருக்கியா? சரண்யாக்கு தெரியாதா இது? ஆமா நான் யார்கிட்டையும் சொல்லல, மேலதான் உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு வந்திருக்கேன். ரூம் நம்பர் என்ன? தேர்ட்டீன். அப்படியா? சரி சரி. இந்தா இவங்களும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டாங்க. சரி அப்போ நாங்கள் நேராக ரூமுக்கு தான் வரோம். சரி நாங்கள் கீழே ரெஸ்டாரண்ட்ல வெயிட் பண்றேன், நீங்க மேலே போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு அதுக்கப்புறம் வர சொல்லி எல்லாரையும். ஆ சரி சரி. அப்போ நீ எங்கன்னு கேட்டால் என்ன சொல்றது? அவன் கீழே ரெஸ்டாரண்ட்ல வெயிட் பண்றான்னு மட்டும் சொல்லு. ஆ சரி. ம் சந்தியா மெசேஜ் பண்ணியிருக்காளே, அவளுக்கும் ஒரு கால் பண்ணி பேசிடுவோம்.
ஐயோ சரண் ஃபோன் பண்ணுறானே, சரி எடுப்போம், என்னன்னு கேட்போம். ஆ ஹலோ, எங்கே இருக்கீங்க இப்போ எல்லாம்?
நாங்களா? நாங்கள் இப்போ ரெஸ்டாரண்ட்ல இருக்கோம்.
ரெஸ்டாரண்ட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே? ஓ டைம் ஆயிடுச்சுன்னா தான் சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டினீங்களோ?
ஆமாம் ஆமாம் அதுக்கு தான்.
ம் ஹோட்டல் சாப்பாடு தான், நல்லா வெளுத்து வாங்குங்க. சரி எத்தனை மணிக்கு போல் வீட்டுக்கு வருவீங்க? எங்கள் தங்கச்சிங்க இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே ஒரே அடிப்படி சண்டையெல்லாம் ஆகிப்போச்சு தெரியுமா?
என்ன சொல்ற சந்தியா?
ஆமாம், எங்கள் அப்பா எங்கள் அம்மையை போட்டு அடித்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி, ஏம்மா என்ன பிரச்சனை? நான் இதெல்லாம் பார்க்கல. நாங்கள் ரிசல்ட்டை பார்க்குறதுக்காண்டி எங்கே டவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு பின்னாடி எங்கள்
அங்கேனா கொஞ்சம் டவர் கிடைக்கும், அதனால நாங்கள் அங்கே போயிட்டோம். இங்கே அவ்வளோ கூத்து நடந்திருக்கு. கடைசியில் ரிசல்ட்டு பார்த்துட்டு வந்தப்புறம் தான் எனக்கே இங்கே சண்டைன்னு தெரியும். கொஞ்சம் சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு. எப்படி எங்கள் அப்பா சத்தம் போடுவாங்கன்னு தெரியும் சோனியை விட்டுட்டு வந்ததுனால. ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு நாங்களே எதிர்பார்க்கல. கடைசியில் பெரிய பிரச்சனையாகி போச்சு.
ஐயோ, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
இல்லை இல்லை, இப்போ பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி எங்கள் அப்பாட்ட பேச சொல்லி சோனிலாம் பேசினாவலாமே. அதுக்கப்புறமா என்னமோ ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் நல்லா தான் பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டுரும். தயவு செய்து அதனால சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக சோனியை வண்டி ஏற்றி ஃபஸ்ட்டு இங்கே கூப்பிட்டுட்டு வந்து விட்டுருங்க. அப்போ தான் எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இப்படி ஆகும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பாவம் சோனி.
ம், சீக்கிரமா வர பார்க்குறோம்.
ம் சரி சரண், ரொம்ப தேங்க்ஸ்ல.
தேங்க்ஸ்லாம் இருக்கட்டும். உங்க தங்கச்சிக்கு சர்ப்ரைஸா ஒரு கேக் கட் பண்ணலான்னு இருக்கோம்.
சர்ப்ரைஸாக கேக்கா? ஏன்?
உங்க தங்கச்சி சுமாரா படிப்பா சுமாரா படிப்பான்னு சொன்னா பார்த்தா எங்க சரண்யாவை விட அதிக மார்க் எடுத்திருக்காளே. அவளை விட ஒரு மார்க் கூட நினைக்கிறேன்.
ஆமாம், என்னை விட மார்க்கு கூட தெரியுமா?
ஓ, உன்னை விடையும் கூடயா?
ஆமால, எனக்கே பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிருச்சு.
கோச்சிங் கொடுத்த ஆள் அப்படி, அதனால மார்க் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவளும் கஷ்டப்பட்டு படிச்ச அந்த முறை, அதனால தான் இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கா. சரி, அவளுக்கு இப்போ என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்கியே?
சும்மா ஒரு கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணலான்னு தான்.
ஓ அப்படியா? அப்போ எனக்கு அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பு என்ன?
ம், கண்டிப்பா
சரி, எனக்கு அதை அனுப்பிவிடு. அப்புறம் நீங்கள் கிளம்பும்போது எனக்கு லைவ் லொக்கேஷன் அனுப்பிவிடனே.
அனுப்பி விடுறேன். பட் டவர் ப்ராப்ளத்தினால கொஞ்சம் கட்டாயி கட்டாயி தான் இருக்கும். அதனால ஒழுங்கா வருமான்னு தெரியல. பாரு, வேணா நான் அனுப்பி விடுறேன்.
ஆ சரி, போம்மா போ, நீ போய் குளிச்சுட்டு துணியை மாற்றிட்டு வா.
ஆ சரி ஆண்டி.
நல்லா எங்க போனாலும் சொகுசா இருக்கியே. ஒரு மணி நேரத்துக்கு தான் அந்த ரூம் எடுத்திருக்கு வாடகைக்கு. நீங்க பாட்டுக்கு சொகுசா அங்கேயே இருக்கலாம்னு இருந்துக்கிடாதீங்க. ஃப்ரெஷ் ஆயிட்டு உடனே கிளம்பிடுவோம்னு சொல்லி தான் எடுத்திருக்கு.
நாங்க ஒண்ணுங்க படுத்து தூங்க வரல, நீங்களும் காணுமே தான் நாங்க சரி சும்மா தூங்குவோமே நாங்க சும்மா படுத்திருந்தோம்.
ம், உங்களுக்கு நல்லா வாழ்வு தான். எங்க போனாலும் நல்லா சொகுசா இருக்கியே. நாங்களெல்லாம் அப்படியே அவர் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு நடக்கும்.
உங்களை யாரும் கஷ்டப்பட்டு வண்டி ஓட்ட சொன்னா? வண்டி எங்கிட்ட தாங்க நாங்க ஓட்டுறோம்.
ஐயா, நீ அவள்கிட்ட வாயை கொடுத்துட்டு அடக்காத. நீ ஏதாவது வேலை இருந்தா பாரு. இவன் சரணங்க.
அவன் கீழே ரெஸ்டாரண்ட்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ரெடி ஆயிட்டு கீழே போக வேண்டியதுதான். அப்புறம் அப்படியே சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஆ சரியா,
ரூம்ல வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் கொண்டு வருவாங்க. ரூமுக்கு வேணுமா கீழே போயிடலாமா?
கீழே போயிடலாம் ஐயா. இந்த பிள்ளை ரெடி ஆகிட்டு வரட்டும், அப்புறம் போவோம்.
ஆ சரிம்மா. அப்போ ஸ்கூல் ஃபர்ஸ்ட் உங்க தங்கச்சியா?
இல்லை இல்லை, அது வேற ஒரு பொண்ணு எடுத்திருக்குதா உங்கள் ஸ்கூலில். ஆனால் அது வேற குரூப் பொண்ணுன்னு நினைக்கிறேன்.
ஓ சரி சரி சரி. அப்போ வேலையை பாரு, நான் உனக்கு அப்புறம் கூப்பிடுறேன்.
ஆ சரி, நானும் வைக்கிறேன்.
ஆ சரி.
ஆண்டி ரெடி ஆயிட்டேன். என்னோட பழைய துணியெல்லாம் அந்த பேக்ல எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ம் சரிம்மா. சரி வா, கீழே போகலாம், சாப்பிட்டுட்டு கிளம்புவோம் என்ன?
ஆ சரி ஆண்டி.
ஐயா வா, நம்மளும் அப்போ கீழே போவோம்.
ஆ சரிம்மா. ஏதாவது இங்கே எடுக்க வேண்டியது இருந்தால் எடுத்துக்கோங்க.
வேற எல்லாம் காரில் தானே இருக்கு, இங்கே ஒன்றும் எடுத்துகிட்டு வரலையே நம்ம.
ஆ சரி. இல்லை எதுக்கும் பார்த்துக்கங்கன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, இங்கே ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம்.
ம், கேக்கும் வந்துருச்சு.